ஐயா அவர்கள் ஒரு பாடல் எழுதியிருக்கிறாங்களா, அதை இங்கே வாசித்து காட்பதற்காக ஒரு பர்மிஷன் கேட்டிருக்காங்க ஐயா. அவங்க
ஐயா வணக்கம்.
வானொலியில் இந்த ஊரா?
வானொலி.
ஊத்துக்குளி. ஐயா பேர்?
என் பேர் ராமலிங்கம் ஐயா.
என் பெயர் தான் கிட்டத்தட்ட. ஊத்துக்குளி ராமலிங்கம் ஐயா அவர்கள் வானொலியில் பாடியிருக்கிறார். இப்பொழுது சுயமாக தானே எழுதிய ஒரு பாடலை உங்கள் முன்பு.
சரி, இது உங்களுக்காக இந்த பாட்டு எழுதி.
அப்படியா, ரொம்ப மகிழ்ச்சி. உங்கள் வீட்டு பிள்ளைய கொஞ்சம் மரியாதைக்குரிய தமிழறிஞன் அவர்கள் உங்கள் மண்ணின் மைந்தர் அப்படின்னு சொன்னாங்க. அப்படி எனக்கு பெரிய மகிழ்ச்சி. அப்போ தான் தம்பி ஊத்துக்குளி ராஜா என்று சொன்னதை மறுபடியும் நினைவுபடுத்துகிறேன். அண்ணே உங்கள் அம்மா ஊர்னே அப்படின்னா அதை தான் மீண்டும் மீண்டும் இங்கே உட்கார்ற பொழுது அதுதான் எனக்குள்ள சுயமாக ஓடிக்கிட்டு இருந்தது. அடுத்த தலைமுறை பிள்ளைகளுக்கு தெரியுமா தெரியாது. இந்த பாப்பம்மாளுடைய அக்கா வந்து மாணிக்கம், தங்கச்சி வந்து பொன்னம்மாள், கூட பிறந்த அண்ணன் பழனியாண்டி. எங்கள் மாமா மகளை தான் என்னுடைய அடுத்த தம்பிக்கு கல்யாணம் பண்ணி கொடுத்துருக்கோம். ஸோ எங்கள் அம்மா வேமனூர், ஊத்துக்குளி இதில் எல்லாம் ஓடி விளையாண்டுருக்கோம். ஸோ நான் இங்கே அமர்ந்திருக்கிற பொழுது நிச்சயமாக அம்மா வந்து என்னைய ஒரு நெகிழ்வாக இருக்குது. எனக்கு எத்தனை வயசானாலும் கூட அம்மாவுக்கு நம்ம குழந்தை தானே, ஒரு நெகிழ்வான. ஸோ அந்த அன்பு பிள்ளைகள் உங்கள் கூட அதை பகிர்ந்துக்கிறதுல ஒரு தனிப்பட்ட முறையில் நான் தேசிய விருது வாங்கியிருக்கலாம், ஃபிலிம்ஃபேர் விருது வாங்கியிருக்கலாம், பெரியார் விருது வாங்கியிருக்கிறேன், அண்டு தமிழ்நாட்டினுடைய கலைமாமணி விருது வாங்கியிருக்கிறேன், ஆஸ்கார் விருதை தவிர அத்தனை சைமா விருது வாங்கியிருக்கிறேன். அத்தனை விருதுகளை வாங்கியதை விட இங்கே உட்கார்ந்துருக்கிற பொழுது அந்த அம்மாவோட நினைவு என்பது இந்த விருதுகளையெல்லாம் மறக்கடித்து என்னை ஒரு குழந்தை போல உணரச் செய்கிறது. அந்த தம்பி பேசினா நாகமுத்து பாண்டியன் மிரட்டின மிரட்டில் மலையை மேலே அனுப்பிட்டார் அப்படின்னு. அது அது ஆமாம், அது விநாயகருக்கு தான் நன்றி, அம்மாவுக்கு தான் நன்றி. ஸோ எளிமையான கடவுள், அந்த எளிமையாக உழைப்பால் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த உத்தம மக்கள் வந்து இன்றைய தினம் சுகமாக அனுபவிப்பதற்காக அந்த மலையை வருண பகவான் சற்று நிறுத்தி வைத்திருக்கிறார். அவரின்றி உலகம் இயங்காது. பட் இந்த இரவுக்காக அவர் தள்ளி வைத்திருக்கிறார். அந்த வகையில் அந்த வருண பகவானுக்கும் நான் இந்த இருந்து நன்றியை சொல்கிறேன். ஐயா ராமலிங்கம் ஐயா, பாடுங்க பாடுங்க ஐயா, இல்லை பேசுங்க ஐயா.
சரி ஐயா. படிக்கிறாங்கப்பா.
சரிங்க ஐயா, சரிங்க ஐயா.
அன்பான அனைவருக்கும்
மைக்கிட்ட பேசுங்க ஐயா.
அன்பான அனைவருக்கும் எல்லோருக்கும் வணக்கம். ஐயா பற்றி ஒரு பாட்டை எழுதி உடனே இந்த பாட்டை படிக்கிறேன்.
உடனே எழுதுனீங்களா?
நேற்று உடனே எழுதி பாட்டேன்.
அத்தாடி இருங்க.
விநாயகர் பெருமானை வேண்டி இந்த பாடலை தொடங்குகிறேன்.
மைக் கிட்ட வச்சு போடுங்க.
ஆயிரத்தில் ஒருவர் எங்கள், ஆயிரத்தில் ஒருவர் எங்கள் தம்பி ராமையா, திரு தம்பி ராமையா. ஆலயம் போல் வாழ வைப்பார் தம்பி ராமையா, திரு தம்பி ராமையா. அன்பும் அழகும் அறிவு நிறைந்த தம்பி ராமையா, திரு தம்பி ராமையா. வாழை போல வாழ வேண்டும் தம்பி ராமையா, திரு தம்பி ராமையா. ஆயிரத்தில் ஒருவர் எங்கள் தம்பி ராமையா, திரு தம்பி ராமையா. ஆலயம் போல் வாழ வைப்பார் தம்பி ராமையா. இளமையிலே பட்ட துயரம் ஏராளம், அவர் எதிர் நீச்சல் போட்டதெல்லாம் தாராளம். இளமையிலே பட்ட துயரம் ஏராளம், அவர் எதிர் நீச்சல் போட்டதெல்லாம் தாராளம். எதையும் தாங்கும் இதயம் கொண்ட எங்கள் அண்ணன் ராமையா, எதையும் தாங்கும் இதயம் கொண்ட எங்கள் அண்ணன் ராமையா. பல ஏளனங்கள் தாங்கி கொண்டவர் எங்கள் அண்ணன் ராமையா. ஆயிரத்தில் ஒருவர் எங்கள் தம்பி ராமையா, திரு தம்பி ராமையா. ஆலயம் போல் வாழ வைப்பார் தம்பி ராமையா. கலை உலக வாழ்க்கையிலும் கருணை உள்ளவர், கற்பனை திறன் கொண்ட கலையானவர். கலை உலக வாழ்க்கையிலும் கருணை உள்ளவர், கற்பனை திறன் கொண்ட கலையானவர். இயக்குனர் சேவைகளில் முதன்மையானவர், இயக்குனர் சேவைகளில் முதன்மையானவர். பல ஏழைகளின் வாழ்க்கையையும் உயர்த்தி விட்டவர், பல ஏழைகளின் வாழ்க்கையையும் உயர்த்தி விட்டவர். ஆயிரத்தில் ஒருவர் எங்கள் தம்பி ராமையா, திரு தம்பி ராமையா. ஆலயம் போல் வாழ வைப்பார் தம்பி ராமையா, திரு தம்பி ராமையா. பட்டிமன்ற பேச்சுக்களில் நடுவானவர், புதிதாக முடிவெடுப்பதில் திறமையானவர். பட்டிமன்ற பேச்சுக்களில் நடுவானவர், புதிதாக முடிவெடுப்பதில் திறமையானவர். நீடூழி வாழ வேண்டும் பல்லாண்டு, மக்கள் நெஞ்சார வாழ்த்த வேண்டும் நூறாண்டு. ஆயிரத்தில் ஒருவர் எங்கள் தம்பி ராமையா, திரு தம்பி ராமையா. ஆலயம் போல் வாழ வைப்பார் தம்பி ராமையா, திரு தம்பி ராமையா.
ராமலிங்கம் ஐயா அவர்கள் இந்த தம்பி ராமையாவை உள்வாங்கி இளம் பிராயத்தில், ஆமாம், அதாவது ஐஏஎஸ் படிச்சுட்டா கலெக்டர் ஆகலாம், இந்தியன் அட்மினிஸ்ட்ரேட்டிவ் சர்வீஸ். ஐபிஎஸ் படித்தா காவல்துறை அதிகாரி ஆகலாம், ஏஆர்எஸ். ஸோ பிஏபிஎல் படித்தா அட்வொகேட் ஆயிடலாம், பேராசிரியருக்கு படித்தால் ஆசிரியர் ஆகலாம். ஆனால் என்ன படித்தால் சினிமாவில் ஜெயிக்கலாம் யாருக்குமே தெரியாது. அப்படி ஒரு கற்பனை தான்.
தந்தை கொடுத்த வித்து, தாய் பொரித்த குஞ்சு. ஒரு கற்பனை திறன் இருக்குது. இளம் வயதில் இப்படி தான் திருவிழா. இந்த திருவிழாவில் தான் நம்ம வந்து 10 நாட்கள் மண்டகப்படி கொண்டாடுவாங்க. அப்படியே கடவுளோடு அந்த சாமியாடி ஆடுவதும், அந்த மேளம் இசைப்பதும், அந்த நிகழ்வுகளை வள்ளி திருமண நாடகம். வள்ளி திருமண நாடகம் நடக்கிற பொழுது அது குகனை மணந்த குறிஞ்சி மலர், அப்படி சத்தியவான் சாவித்திரி, ஒரு ஹரிச்சந்திர மயான காண்டம், வீரபாண்டிய கட்டபொம்மன், இந்த நாடகங்களை பார்க்கிறோம். TM Soundararajan ஐயா அவர்களுடைய அந்த பாசிட்டிவ் உச்சரிப்பது எப்படி என்பது என் தந்தையிடமும் TM Soundararajan கற்றுக்கிறோம். கற்பனை என்றால் கண்ணதாசன் தான், அவருக்கு நிகர் யாரும் இல்லை. கற்பனை வளத்தை கண்ணதாசனிடம் கற்றுக்கொள்கிறோம், ஒரு ஏகலைவன் போல. அந்த கற்பனையை இசை வடிவமாக்குவது என்பது குழந்தை மனம் கொண்ட MS Viswanathan. Love ஃபெயிலியர்னா கூட அன்பே வா பாசிட்டிவிட்டி அப்படின்னா எம்ஜிஆர் தான். ஒரு 40 வயசில் ஹீரோ ஆனாலும் கூட ஒரு மனிதன் இப்படித்தான் இருக்க வேண்டும் என்ற நெறிமுறையோடு வாழ்ந்தவர். ஸோ உச்சரிப்புக்கு TMS, கற்பனைக்கு கண்ணதாசன், இசைக்கு MS Viswanathan, பாசிட்டிவிட்டிக்கு எம்ஜிஆர். இந்த 4 பேர் உள்ளே நுழைந்தனுடைய விளைவு சென்னைக்கு போனோம். சகோதரர் ராமலிங்கம் ஐயா சொன்னதை போல அறிவார்ந்த சபையில் ஒருவன் மோதி வென்றெடுத்து மேலே வருவது என்பது அது நமது வெற்றி அல்ல. நம்ம இந்த ஊர், நம்ம கிராமங்கள், இந்த குலதெய்வங்கள் நமக்கு உள்ளே இருந்து ஆசீர்வாதம் செய்தது, நமது முன்னோர்கள் மேலே இருந்து நம்மளை அனுசரணையாக இந்த குழந்தை தடுமாறினாலும் கூட மேலே எந்திரிச்சு வந்துடலாம் அப்படின்ற அவர்களுடைய ஸோ இதெல்லாம் சேர்ந்து தான் இந்த இடத்தில் வந்து என் வாழ்க்கையில் ஒரு மறக்க முடியாத ஒரு நாளாக இந்த நாளை மாற்றியிருக்கிறது.